ஜனநாயகத்தின் இறுதிக்கட்ட எஜமானர்களாம் கண்ணியத்துக்குரிய வாக்காளர்களை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்களை, தோழர்களை, பெரியோர்களை, இந்த காணொலியை காணுகிற நல்லவர்களை அத்துணை பேருக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலிருந்து 2016ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கழக வேட்பாளராக போட்டியிடுகிற வாய்ப்பினை தரப்பெற்ற எளிய தொண்டன் Nanchil Domenic எனது இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தினையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியை எதற்காக இன்றைக்கு நான் பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், கடந்த 15/3/2025 தேதியில் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் நடைபெற்ற ஒரு விவாதம் டிபேட்டில் கலந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திரு வன்னியரசு என்கிற நபர் பேசுகிற போது அவர் ஒரு செய்தியை குறிப்பிட்டார். என்னன்னா, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஊழல் கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட தலைவர், ஆகையினாலே ஊழல் குறித்து பேசுவதற்கு அதிமுகவுக்கு தகுதியில்லை என்கிற ஒரு வாதத்தை வைத்தார். நான் வன்னியரசு போன்றவர்களுக்கு நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், நீங்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கிறீர்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற காரணத்தினாலே திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்பான அந்த வரலாறுகளை எல்லாம் மறந்துவிட்டு நாட்டு மக்களை ஏமாற்றுகிற விதமாக நீங்கள் இன்றைக்கு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அரசியல் களத்தை பொறுத்தமட்டிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தண்டிக்கப்பட்டார் என்கிற செய்தி மறுப்பதற்கில்லை. பெங்களூர் நீதிமன்றம் நீதியரசர் மைக்கேல் குன்ஹா அவர்களாலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தண்டிக்கப்பட்டதும் உண்மை. அம்மா அவர்கள் அப்பீல் செய்து அதற்கு பிறகு நீதியரசர் குமாரசாமி அவர்களாலே விடுவிக்கப்பட்டார் என்கிற வரலாறையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய விடுதலையை எதிர்த்து திராவிட முன்னேற்றக் கழகம் உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் மனு தாக்கல் செய்கிறது. ஆனால் அப்பீல் மனு தாக்கல் செய்யப்பட்டதற்கு பிறகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் மரணிக்கிற போது அம்மா அவர்கள் குற்றவாளி அல்ல, நிரபராதி என்கிற நிலையிலேதான் மரணித்தார்கள் என்கிற வரலாறை வன்னியரசு போன்றவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு மறைப்பதற்கு நீங்கள் முற்படக்கூடாது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் நீங்கள் இன்றைக்கு எந்த கட்சிக்காக பரிந்து பேசுகிறீர்களோ, எந்த திராவிட முன்னேற்றக் கழகத்துக்காக இன்றைக்கு நீங்கள் இறங்கி கனிந்து பேசுகிறீர்களோ, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த கால வரலாறை மறந்துவிடக்கூடாது. இந்த தேசத்திலேயே ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்காக, அது கோதுமை பேர ஊழலாக இருக்கட்டும், சர்க்கரை பேர ஊழலாக இருக்கட்டும், இந்த ஊழல்களை எல்லாம் விசாரிப்பதற்காக நீதிபதி சர்க்காரியாவினுடைய தலைமையில் சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த சர்க்காரியா கமிஷன் தாக்கல் செய்த அந்த அறிக்கையில் நீதிபதி சர்க்காரியார் என்ன குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், விஞ்ஞானபூர்வமான ஊழலை திராவிட முன்னேற்றக் கழகம் செய்திருக்கிறது என்கிற செய்தியை, தகவலை தன்னுடைய அறிக்கையிலே அவர் சொல்லுகிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசாங்கம்தான் இந்திய தேசத்திலேயே ஊழல் குற்றச்சாட்டுக்காக டிஸ்மிஸ் செய்யப்பட்ட அரசாங்கம் என்பதையும் வன்னியரசு போன்றவர்கள் தயவு கூர்ந்து நீங்கள் மறந்துவிடக்கூடாது. மட்டுமல்லாமல் இந்த தேசத்தில் ஒரு அரசாங்கம் வன்முறைக்காக, தீவிரவாதத்துக்காக டிஸ்மிஸ் செய்யப்பட்டது என்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கம், கருணாநிதி தலைமையிலான அரசாங்கம் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்பதை நான் கனிவோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணியிலே நீங்கள் இருந்துவிட்டு போங்கள், திராவிட முன்னேற்றக் கழகத்துக்காக நீங்கள் பேசுங்கள், அது பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் வரலாறுகளை மறைப்பதற்கும் வரலாறுகளை திரித்து திணிப்பதற்கும் நாட்டு மக்கள் மத்தியிலே நீங்கள் முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது என்பதை நான் பணிவோடு வன்னியரசு போன்றவர்களுக்கு தெரிவிப்பதோடு என்னுடைய கடுமையான கண்டனத்தையும் உங்களுக்கு தெரிவித்து இந்த காணொலியை முடிக்கிறேன். மரியாதைக்குரிய வன்னியரசு அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகம் பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஊழல் குறித்து பேச வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு செய்திகளை சொல்லலாம். திருவாரூரிலே திருக்குவளை வீதிகளிலே சுற்றி திரிந்த கருணாநிதி, திருக்குவளையிலே ஒரு குடிசை வீட்டிலே வாழ்ந்த கருணாநிதி, அவருடைய குடும்பத்துக்கு இன்றைக்கு இருக்கிற சொத்து சுகங்கள் எத்தனை ஆயிரம் லட்சம் கோடிகள் கோடிகள் என்பது பற்றியெல்லாம் விவாதிப்பதற்கு வன்னியரசு போன்றவர்கள் தயாராக இருக்கிறார்களா என்கிற கேள்வியை வைத்து அருமைக்குரியவர்களே இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன்.
புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்காகவே வாழுகிற தொண்டன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய அரசாங்கம் 2026இல் மலர்ந்தே தீரும் என்பதில் தீர்க்கமாக இருக்கிற தொண்டர்களுள் நாஞ்சில் டொமினிக்கும் ஒருவன் என்பதை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.